டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திருவருகை காலம் மூன்றாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, திருவருகை காலத்தில் மூன்றாம் ஞாயிறாகிய இன்று மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுவதற்கு ஒரு சிறப்பு காரணம் உண்டு. வழக்கமாக நாம் அதிகமாக அன்பு செய்யும் நபரை, அதே வேளையில் அண்மையில் சந்திக்காமல் இருக்கும் அந்நபரை தேடிச் சென்றோம் என்றால், அவரது இருப்பிடத்தை நெருங்க நெருங்க நமக்குள் ஒருவிதமான ஆழமான ஏக்கமும், அதே வேளையில் விரைவில் சந்திக்கப் போவதை நினைத்து ஒருவிதமான குதூகலமும் ஏற்படும். அதே உணர்வைத்தான் திரு அவை இன்றைய வழிபாட்டில் பிரதிபலிக்கின்றது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவை கொண்டாட இருக்கும் நாம் அவர் மட்டிலான ஆழமான ஏக்கத்தையும் அதே வேளையில் அவரை சந்திக்கப் போகிறோம் என்கின்ற அளவில்லாத அக்களிப்பையும் நமதாக்க இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் பதினான்கு முதல் பதினேழு முடிய. மகளே சியோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. இஸ்ரேலே, ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார். உன் பகைவர்களை அப்புறப்படுத்தினார். இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்சமாட்டாய். அந்நாளில் எருசலேமை நோக்கி இவ்வாறு கூறப்படும்: சீயோனே, அஞ்ச வேண்டாம், உன் கைகள் சோர்வடைய வேண்டாம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடிப்பாடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன். நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன். என் மீட்பும் அவரே. மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள். மக்களினங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள். அவர் திருப்பெயர் உயர்க என பறைசாற்றுங்கள். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆண்டவருக்கு புகழ் பாமைத்து பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக. சீயோனில் குடியிருப்போரே, ஆர்ப்பரித்து அக்களியுங்கள். இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார். ஆண்டவர் சிறந்து விளங்குகின்றார்.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் நான்கிலிருந்து ஏழு முடிய.
சகோதரர் சகோதரிகளே, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். ஆண்டவர் அண்மையில் உள்ளார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, வசனங்கள் பத்திலிருந்து பதினெட்டு வரை. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் போதித்துக் கொண்டிருந்த போது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்டனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்றார். வரி தண்டுவோரும் திருமுழுக்கு பெற அங்கு வந்திருந்தார்கள். அப்போது அவர்கள், போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டனர். அவர், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்றார். படைவீரரும் அவரை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அவர், நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்கள் ஊதியமே போதும் என்றிருங்கள் என்றார். அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெசியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். கோதுமையை தம் களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். மேலும் பல அறிவுரைகள் கூறி மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, மகிழ்ச்சியின் ஞாயிறாகிய இன்றைய நாளில் நாம் அக்களிப்பையும் மகிழ்வையும் அதிகம் அதிகமாக நமதாக்க அழைக்கப்படுகின்றோம்.
முதல் வாசகத்தில் செப்பனியா இறைவாக்கினர், மகளே சீயோன் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ரவேலை ஆரவாரம் செய், மகளே எருசலேம் உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி என்று அன்று இஸ்ரேல் மக்களுக்கு அழைப்பு விடுத்தார். இன்று நமக்கும் அழைப்பு விடுக்கிறார். இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று கூறுகிறார். இன்றைய வாசகங்கள் நம்மை அக்களிப்பிற்கு அழைப்பது மட்டுமல்லாமல் அந்த அக்களிப்பை நம் வாழ்வின் நிரந்தரமான பகுதியாக ஆக்கிக் கொள்வதற்கான வழிமுறையையும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அடிமைத்தனத்தில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்களை அக்களித்திருக்குமாறு அழைப்பு விடுத்த செப்பனியா இறைவாக்கினர் அதற்கான காரணத்தையும் எடுத்துரைக்கின்றார். இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார் என்றும், உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார், அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர் என்றும் கூறுகின்றார். அதாவது கடவுள் நம் நடுவில் இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியவராகவும் நமக்கு ஆற்றல் தரக்கூடியவராகவும் இருக்கின்றார். எனவே அச்சத்திற்கோ கலக்கத்திற்கோ நம் வாழ்வில் இடமில்லை. மகிழ்வு நம் உரிமை சொத்து என்பதே செப்பனியா இறைவாக்கினர் சுட்டிக்காட்டும் செய்தியாக இருக்கிறது. கடவுளது உடனிருப்பை உணரும் மனிதர்கள் எத்தகைய துன்பத்திலும் மகிழ்ச்சியால் நிரம்பியிருப்பர் என்கின்ற செய்தியை புனித பவுல் இரண்டாம் வாசகத்தில் உறுதிப்படுத்துகின்றார். ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுங்கள் என்றும், அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும் என்றும் கூறுகிறார். வேறு வகையில் சொல்லப்போனால், கடவுள் தன்னோடு இருப்பதை உணர்ந்து அவரோடு இணைந்து வாழக்கூடிய மனிதர் மகிழ்ச்சியாலும் நிறை அமைதியாலும் நிரப்பப்படுகின்றார். ஒரு தந்தை தன் எட்டு வயது மகனை அழைத்து கொண்டு சென்னை தீவுத்திடலில் நடைபெற்ற விளையாட்டு கண்காட்சிக்கு சென்றார். அங்கு ராட்சச சக்கரத்தில், ஜெயண்ட் வீல் என்று சொல்வார்கள், அந்த ராட்சச சக்கரத்தில் பலர் ஏறி விளையாடுவதை பார்த்த மகனும் தானும் விளையாட வேண்டும் என்று ஆர்வம் காண்பித்தான். எனவே தந்தையும் அவனும் அதில் இருந்த ஒரு பெட்டியில் ஏறி அமர்ந்து கொண்டனர். ராட்சச சக்கரம் மேலும் கீழுமாக இயங்க ஆரம்பித்தது. மகன் பயந்து அழ ஆரம்பித்தான். அப்பொழுது அருகிலிருந்த அவனது தந்தை அவனது கையின் மணிக்கட்டை லேசாக பிடித்து மெதுவாக அழுத்தி, பயப்படாதே, நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று சொல்ல மகனது அழுகை குறைந்தது. இவ்வாறு ஓரிரு முறைகள் நடந்தன. அதாவது சக்கரம் வேகமாக சுழலுகின்ற பொழுது மகன் பயப்படுவதும், தந்தை தன் உடனிருப்பை உணர்த்திய பொழுது அழுகை குறைவதுமாக இருந்தது.
ராட்சச சக்கரத்தில் இருந்து இருவரும் இறங்கிய பொழுது மகன் தந்தையை பார்த்து, நீங்கள் கூடவே இருந்தாலும் நான் அதை அடிக்கடி மறந்துவிட்டேனே என சொன்ன பொழுது தந்தை, பயம் வாழ்விற்குள் வந்துவிட்டது என்றால் அது தனக்குள் இருப்பதையும் மறக்கச் செய்யும், தன்னை சுற்றி இருப்பதையும் மறக்கச் செய்யும் என்றாராம். அன்புக்குரியவர்களே, வாழ்க்கை என்பது ஒரு ராட்சச சக்கர விளையாட்டு போன்றது. அது பொருளாதார வாழ்விலும் உறவு வாழ்விலும் மேலும் கீழுமாக நம்மை இழுத்துச் சென்று கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக நமக்குள் பயம் நுழைகிறது. பயம் நமக்குள் இருக்கின்ற ஆற்றலை மறக்கச் செய்கின்றது. நம் கூட இருக்கின்ற இறை பிரசன்னத்தையும் மறக்கச் செய்கிறது. வாழ்வின் எல்லா மேடு பள்ளங்களிலும் கஷ்ட நஷ்டத்திலும் இடையறாது ஒலித்து கொண்டிருக்கின்ற கடவுளது குரலை, அதாவது அஞ்சாதே, பயப்படாதே, திகையாதே என்ற கடவுளின் குரலை நம்மால் தொடர்ந்து கேட்க முடிகிறது என்றால் நாமும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களே. பேறு பெற்ற வாழ்வு நம் வாழ்வு. மகிழ்ச்சி நம்மோடு நிலையான ஒன்றாக ஒட்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, உடன் உறையும் உம் பிரசன்னம் எமக்கு அளவு கடந்த உள்ள உறுதியையும் எல்லையில்லாத மகிழ்ச்சியையும் தருவதாக. ஆமேன்.
விண்ணைத்தேடும் மனிதா உன்னைத்தேடும் தேவன் சந்திக்க வந்தார், சந்தோஷம் தந்தார். விண்ணைத்தேடும் மனிதா உன்னைத்தேடும் தேவன் சந்திக்க வந்தார், சந்தோஷம் தந்தார். ஆஹ சந்தோஷம் சந்தோஷம் உலகமெல்லாம் சந்தோஷம், சந்தோஷம் சந்தோஷம் உள்ளமெல்லாம் சந்தோஷம், சந்தோஷம் சந்தோஷம் உலகமெல்லாம் சந்தோஷம், சந்தோஷம் சந்தோஷம் உள்ளமெல்லாம் சந்தோஷம்.
தனது சாயல் நமக்கு தந்தவர் நமது சாயல் தாமே ஏற்றாரே. தனது சாயல் நமக்கு தந்தவர் நமது சாயல் தாமே ஏற்றாரே. பொலிவு இழந்த மனித முகங்கள் புதிய முகமாய் புனிதம் காணும். பொலிவு இழந்த மனித முகங்கள் புதிய முகமாய் புனிதம் காணும். தேவ அன்பு நம்மை சூழ தெய்வ குழந்தை தரையில் தவழ உலகமெல்லாம் உம்மை காண உன்னத தேவன் உலகில் வந்தாரே. உன்னத தேவன் உலகில் வந்தாரே. கொட்டிலிலே தூங்கும் பாலகா, தலை சாய்க்க இடம் உனக்கு இல்லையே. கொட்டிலிலே தூங்கும் பாலகா, தலை சாய்க்க இடம் உனக்கு இல்லையே. வாழ்வுமின்றி வழியுமின்றி வாழும் மனிதர் நண்பர் நீரே. வாழ்வுமின்றி வழியுமின்றி வாழும் மனிதர் நண்பர் நீரே. உன்னை காணும் பேறு பெற்றோர் கடைநிலை வாழிடையரன்றோ. உன்னை வந்து சேருவதும் ஞானியர் திறக்கும் பேழைகள் அன்றோ. ஞானியர் திறக்கும் பேழைகள் அன்றோ. விண்ணை தேடும் மனிதா, உன்னை தேடும் தேவன் சந்திக்க வந்தார், சந்தோஷம் தந்தார். விண்ணை தேடும் மனிதா, உன்னை தேடும் தேவன் சந்திக்க வந்தார், சந்தோஷம் தந்தார். ஆஹ சந்தோஷம் சந்தோஷம் உலகமெல்லாம் சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷம் உள்ளமெல்லாம் சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷம் உலகமெல்லாம் சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷம் உள்ளமெல்லாம் சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷம் உலகமெல்லாம் சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷம் உள்ளமெல்லாம் சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷம் உலகமெல்லாம் சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷம்.